அவர் தான் ஒரு நடிகர் அப்படிங்கிறத, கேரவன் நடிகர் அப்படிங்கிறத அவர் வந்து நிரூபிச்சு நிரூபிச்சுக்கிட்டே இருக்கார்.
எல்லாரும் ஒரு விதம், இவர் ஒரு ரகம்.
ஆமாம், எந்த தலைவர் செத்து போனாலும் சரி, உங்களுக்கு சிலை எங்கே இருந்தாலும் சரி, எங்களுக்கு வீட்டில் போட்டோ வைப்போம், மாலையை போடுவோம். போராட்டத்துக்கு ஆள்களா இரங்கல் இது பண்ணணுமா, பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் வீட்டுக்கு பனையூர் கூப்பிடுவோம், இங்கே வச்சு பார்த்து பேசுவோம். இது என்ன வழக்கமாக தமிழக அரசியலில், தமிழக அரசியல் உலக அரசியலுமே எங்கே பாதிப்பு படுறாங்களோ அவர்களை தேடி மக்கள் தலைவர்கள் போவாங்க, செஞ்சு அவர்கள் குறையை கேட்பாங்க, அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க.
அங்கே போவாங்க,
அது இது விஜய் அவர்கள் வந்து சினிமாக்காரர் இல்லை, அவர் கேரவனை விட்டு வெளியே வர மாட்டார், அதனால் அப்படி இருப்பார். விஜய் அவர்கள்ட்ட மக்கள் மக்களும் கவனிக்கிறாங்க, ஊடகங்களும் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குது, ஆட்சியில் இருப்பவங்களும் அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்குள்ளாகிறாங்க. அப்படிங்கும்போது விஜய் அவர்கள் பிரமாதமாக அரசியல் செய்ய வேண்டிய காலம் இது. ஆனால் விஜய் வந்து இப்படி இருக்கார் அப்படிங்கிறது சந்தேகத்துக்குரியது.
பனையூர்லேயே அரசியல் பண்ணிக்கிறாரு.
பனையூரில் இப்படி இருந்திருந்தா அது விஜயே தனக்கு அவர் நினச்சிக்கலாம். இது கூட்டம் அதிகமாகட்டும்ங்கிறேன், கூட்டம் அதிகமாகட்டும்ங்கிறேன்.
இல்லை, அவர் வந்தால் கூட்டம் அதிகமாகிடும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும்ன்றாங்க.
அதை வந்து கட்டுப்படுத்த வேண்டியது ஆட்சியாளர்கள் பொறுப்பு. அதில் வர்ற சிக்கலுக்கு வந்து ஆட்சியாளர் மேலே தான் குற்றம் வரும். இதெல்லாம் நடக்கட்டும், போராட்டம் இன்னும் வீரியமாகும்.
ம் அப்போ ஒரு டென்ஷன் வரும்ன்றீங்க.
ஆட்சியாளர்கள் நெருக்கத்தை உங்களோட வரவு ஆ உங்களுடைய வரவு என்ன, தீர்வு வரணும், ஆட்சியாளர்களுக்கு நெருக்கடி உருவாகணும். அது வந்தால் நடக்குன்னு தான் நடக்கட்டுமேங்கிறேன். என்ன அப்படி பண்ணிடுவாங்க? நீங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கெல்லாம் போகாத போது வராத கூட்டமா? அங்கேயும் கூட்டம் தானே வருது. அதே மாதிரி இங்கே வந்துட்டு போகுது. நீங்கள் அது இல்லாமல் அறிவிக்காமல் போங்க, ரகசியமாக கூட போய் நில்லுங்க, அவங்க கூட இருங்க, ஆதரவு தெரிவிச்சுன்னு சொல்லுங்கள், அது செய்தியாக மாறும், முக்கியத்துவம் பெறும்.
ம்
அப்படித்தானே செய்யணும். நீங்கள் நீங்கள் வீட்டிலே உட்காந்துக்கிட்டு அவங்கள கூப்பிட்டு வச்சுட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு பேசினா அறிக்கை விடுறதுலாம் என்ன மாதிரி அது? இது ஒரு தவறான அரசியல்.
உண்மைதான்.
அவர் இப்படியே க ஓட்டிகிட்டு போயிடலாம்.